வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜி பரமேஷ். இன்னைக்கு நீங்க பார்க்க போற காணொளி.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கற்றது கையளவு ஜி பரமேஷ். இன்னைக்கு சினிமா நியூ அப்டேட்ல இயக்குனரும் நடிகருமான சுந்தர் C அவர்கள் மூக்குத்தி அம்மன் பார்ட் டூ இந்த படத்தை இவர் தான் டைரக்ஷன் பண்றாரு. இந்த படத்தோட படப்பிடிப்பு ஸ்டார்ட் அப்படின்னு இந்த படத்தோட போஸ்டரை யூடியூப் இணையதளத்தில் வெளியிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லை, இந்த படத்தோட மூக்குத்தி அம்மன் பார்ட் ஒன்று இயக்குனரும் நடிகருமான ஆர்ஜே பாலாஜி அவர்கள் தான் இந்த படத்தை டைரக்ஷன் பண்ணார். அவரே இந்த திரைப்படத்தில் கதாநாயகனாக நடித்தார். இந்த திரைப்படம் எல்லா ஆடியன்ஸையும் கவர்ந்து மூக்குத்தி அம்மன் திரைப்படம் ஒரு கமர்ஷியல் திரைப்படமாக மக்கள் மத்தியில் மிகப்பெரிய அளவுக்கு ரீச் ஆச்சு. அது மட்டும் இல்லை, இந்த படம் கொரோனா காலகட்டத்தில் ஹாட்ஸ்டார் ஓடிடி தளத்தில் தான் இந்த திரைப்படம் வெளியாச்சு. இந்த திரைப்படமும் சூர்யா அவர்கள் நடித்த சூரரை போற்று திரைப்படமும் ஒரே டைமில் தான் தீபாவளி தினத்தில் இந்த படம் ரிலீஸ் ஆச்சு. இப்போ இந்த மூக்குத்தி அம்மன் பார்ட் டூ திரைப்படத்தையும் ஆர்ஜே பாலாஜி அவர்கள் தான் டைரக்ஷன் பண்ணுறதா இருந்தது. அதே மாதிரி இந்த படத்தை மூக்குத்தி அம்மன் பார்ட் ஒன் வேல்ஸ் நிறுவனம் அவங்க தான் இந்த திரைப்படத்தை பார்ட் டூலையும் மூக்குத்தி அம்மன் பார்ட் டூ படத்தையும் வேல்ஸ் நிறுவனம் தான் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. இந்த படத்தை ரொம்பவே ஒரு பிரம்மாண்டமான முறையில் இந்த படத்தை எடுக்கிறாங்க. அதே மாதிரி இந்த படத்துக்கும் நயன்தாரா அவர்கள் ஒரு மாதம் ஒரு கடுமையான விரதம் இருந்து தான் இந்த திரைப்படத்தில் அவங்க அம்மன் கதாபாத்திரத்தில் நடிக்கிறாங்க. ஆர்ஜே பாலாஜி அவர்கள் தான் இந்த மூக்குத்தி அம்மன் பார்ட் டூ படத்தையும் டைரக்ஷன் பண்ண போகிறதா சில அப்டேட்டுகள் வெளியாச்சு. ஆனால் இப்போ இந்த படத்தை இயக்குனர் சுந்தர் C அவர்கள் தான் டைரக்ஷன் பண்ணுறாரு. ஏன்னா இதுக்கான அப்டேட்டுகள் கூட வெளியிட்டிருக்காங்க. இந்த படத்தோட படப்பிடிப்பு ஸ்டார்ட் அப்படின்னு இந்த போஸ்டரை கூட வெளியிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லை, இந்த படம் ஒரு பிரம்மாண்டமான முறையில் இந்த திரைப்படத்தை எடுக்கிறாங்க. இந்த படம் சுந்தர் C அவர்கள் டைரக்ஷன் பண்ண நிறைய திரைப்படங்கள் மக்கள் மத்தியில் பேசப்பட்டு எல்லாரும் ரசிக்கிற மாதிரி அந்த திரைப்படங்கள் மிகப்பெரிய அளவுக்கு பேசப்பட்டு வெற்றி படமாக நிறைய திரைப்படங்கள் வெற்றி அடைஞ்சிருக்கு. அதே மாதிரி சுந்தர் C அவர்கள் டைரக்ஷன் பண்ண சில திரைப்படங்கள் மக்கள் மத்தியில் பேசப்படாமல் அந்த திரைப்படங்கள் படு தோல்வியை அடைஞ்சு மொக்க படமாக நிறைய திரைப்படங்கள் ஆயிருக்கு.
இப்போ இந்த மூக்குத்தி அம்மன் திரைப்படம் மக்கள் மத்தியில மிகப்பெரிய அளவுக்கு பேசப்பட போதா, இல்லை சுந்தர் C அவர்கள் டைரக்ஷன் பண்ண மொக்க திரைப்படம் மாதிரி இந்த திரைப்படம் ஆக போதான்னு இந்த திரைப்படம் வெளியே வந்தாதான் நமக்கு தெரியும். இப்போ இயக்குனரும் நடிகருமான சுந்தர் C அவர்களுடைய டைரக்ஷன்ல மூக்குத்தி அம்மன் பார்ட் டூ படத்தை பற்றி நம்ம கொடுத்துருக்கிற இந்த சினிமா நியூ அப்டேட் காணொலியை பற்றி நீங்கள் எல்லாரும் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் எல்லாரும் மறக்காம பதிவு பண்ணுங்க.
நண்பர்களே, இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா ஜி பரமேஷின் கற்றது கையளவு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.